அந்த ஃபேமிலி வந்து சொல்கிறதுங்க எப்பவுமே வந்து இந்த middle class, upper middle class, இந்த சினிமா பின்புலம் இல்லாதவர்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கிறவங்க இருக்கிறாங்கள, இவங்களை நீங்கள் வந்து ஏதாவது ஒரு விதத்தில், அதாவது வந்து எப்படி சொல்கிறது, ஒரு ஒரு அவங்க மானம் சம்மந்தப்பட்ட விஷயம், அவங்களுடைய ரோஷம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நீங்கள் கை வச்சிங்கன்னா ரொம்ப இதுவாகிடுவாங்க. சொல்லுவாங்க அனிச்சை மலர் மாதிரி அப்படின்னு. அப்போ எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பாங்க வந்து. ஏன்னா மகன் வந்து இப்படி வந்துட்டாப்ல, அதாவது வந்து நடிகராக வந்துட்டாள் ஆரம்பத்தில், அவங்க தந்தைக்கு விருப்பம் இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் அதுக்காக எவ்வளோ வந்து பாடுபட்டிருக்காரு தெரியுங்களா? அவங்க அப்பா வந்து பேங்க் வேலையெல்லாம் உதறிட்டு வந்திருக்காரு. அவர் மகன் போகிற இடத்துலாம் அவர் கூட வரும்போது சார் நீங்களும் நடிக்குவாங்கன்னு சொல்லி ஜெமினி படத்தில் கிரணுக்கு அப்பாவெல்லாம் நடிச்சிருப்பார். அப்புறம் தில்லு படத்தில் வந்து ஒரு சிஎம்ஆ நடிச்சிருப்பார் ஒரு சீனில். இப்படிலாம் வந்து மனசில் இருந்திருக்கோம், என்னடா நம்மளை போய் துணை நடிகர் ரேஞ்சுக்கு இது பண்ணிட்டு இருக்காங்களேன்னு. இது எல்லாம் தன் மகனுக்காக தான். கிட்டத்தட்ட அந்த ஃபேமிலியே வந்து அப்படி உடைச்சிருக்குது. அப்புறமா அது ஸ்ரீகாந்த் வந்து ஸ்னேகாவை லவ் பண்ணுறாரு, அப்புறமா இது பண்ணுறாரு. அது ஒரு பெரிய பிரச்சனைலாம் இப்போ போயிட்டு இருந்தது. அதெல்லாம் முடிஞ்சு இப்போ இருக்கிற மனைவி அவங்க வந்தனாவா வர்ச்சனாவான்னு தெரியல வந்து அந்த லேடி வந்து எங்கேயோ ஒரு இதே மாதிரி வந்து ஒரு பப்ளி அதில் மீட் பண்ணி அவங்கள வந்து லவ் பண்ணி, அதன் பிறகு அந்த வீட்டு வாசலில், ஸ்ரீகாந்தோட வீட்டு வாசலில் அடம் பிடிச்சி கட்டினா இவரை தான் கட்டுவேன்னு சொல்லி ஒரு வழியாக கல்யாணம் பண்ணி. ஏன்னா அவங்க வந்து பிக் ஷாட், நுங்கம்பாக்கம் அந்த ஃபோர் பிரேம்ஸ் தேட்டர் பக்கத்தில் தான் வீடுன்னு சொல்ல முடியாது, மிகப்பெரிய பங்களா. அப்படி இருக்கும்பொழுது இந்த ஃபேமிலி எப்படிப்பட்ட ஒரு மனநிலைக்கு இருக்கும் பாருங்க, வந்து எப்படிப்பட்ட ஒரு இதுவாக இருக்கும். நமக்கே பார்க்கும்பொழுது ரொம்ப இதுவாக இருக்குது. ஒரு என்னென்னா ஒரு சாஃப்டான நடிகர், அவரை வந்து அப்படி கூட்டுன்னு வராங்க, அப்படி மாஸ்க்லாம் போட்டுக்கிட்டு அந்த வேனுக்குள்ளே அவ்வளோ கேமரா உள்ளே வந்து பாயுது. பாயும் போது கையை அப்படி இப்படி சரியாக இருந்து நான் என்னங்க இதுங்க அப்படின்னு புலம்புறாரு வந்து. அதுக்கப்புறம் விசாரணை தீவிரப்படுத்துவாங்க. அதுக்கப்புறம் கொண்டு போய் அந்த மருத்துவ பரிசோதனைக்கு அரசு மருத்துவமனை கூட்டும் போகும்போது ஒரு பேப்பரை முகத்தில் அழுத்திக்கிட்டு திப்பு திப்பு திப்புன்னு ஓடுறாரு வந்து. இந்த மீடியாக்கள் கேமராக்கள்லாம் அப்படியே போய், ஏன்னா அவங்களுக்கு கண்டென்ட் வேணுன்ற அளவுக்கு போய் இதாயிருது. இது அந்த ஃபேமிலி பார்த்தாங்கன்னா எப்படி இருப்பாங்க அப்படின்னு. ஏன்னா அவங்க ஃபேமிலி முழுக்க இப்போ ஹைதராபாத்தில் செட்டில் ஆகிட்டாங்க. அவங்க தந்தைக்கே பெரிய வயசாயிருக்குன்னு நினைக்கிறேன் நான். அவரெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு. இதெல்லாம் மீறி சினிமா பின்புலம் இல்லாமல் ஸ்ரீகாந்த் கடகடன் வளர்ந்த காலத்தில் இதை நிறைய பேர் கூட தெரிஞ்சிருக்கும். எத்தனை பேர் தெரியுங்களா வந்து அவருடைய இந்த மார்க்கெட்டை காலி பண்ணணும், அவருடைய இமேஜை வந்து காலியாக்கணும், அப்புறம் மறைமுகமான தொந்தரவுகள், ஒரு ப்ரொடியூசர்கிட்ட மாட்டிக்கிட்டு படாத பாடுபட்டதெல்லாம் வந்து உண்டு. அது எல்லாம் வந்து இந்த ஃபேமிலி ஒட்டு மொத்தமாக காப்பாற்றி கொண்டு வந்தாங்க. எங்கள் ஒரு கட்டத்தில் வந்து இந்த தீ விபத்து, அப்புறம் போகிற இடங்கள்ல வந்து அவருக்கு வந்து விபத்து, அப்புறம் படங்கள் ஓடலை, மன ரீதியான சில விஷயங்கள், திருமணத்தில் இது மாதிரியான இது அப்படின்னு சொன்னோன்னே இந்த மந்திர மாந்திரிகத்தெல்லாம் கூட நம்ப ஆரம்பித்தாங்க. என்னென்னா ஒரு ஃபேமிலி ஒருத்தர் மேலே அவ்வளோ பாசமாகும் பொழுது, அவருக்காக அவர் விருப்பப்பட்ட சம்மந்தப்பட்ட ஒரு துறைக்குள்ளே போகும்பொழுது அவங்க தன்னுடைய ஒட்டுமொத்த, அது என்ன சொல்றது வந்து ஒட்டுமொத்த பாசத்தையும் அதில் கொட்டி மற்ற ஆசா பாசங்கள்லாம் கூட விட்டுட்டு அவர் மேலே ஃபோக்கஸ் பண்ணுறாங்க பாருங்க. அப்படியாப்பட்ட ஒரு நபராக இருந்தவர் தான் அந்த ஸ்ரீகாந்த் வந்து.